நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ கடகராசிக்கு 9ஆம் இடம்ங்கிற பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம், உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உங்கள் சமூக மதிப்பையும் அதிகம் பண்ணக்கூடிய ஒரு இடம் பார்த்துக்குங்க 9ஆம் இடம். அது நன்மையா அப்படின்னா நிச்சயம் நன்மை. குருமார்களுடைய ஆசி, உங்கள் தாய் தந்தை செய்து வைத்த புண்ணியம், நீங்கள் சமுதாயத்தில் மற்றவங்ககிட்ட எப்படி நடந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ரெகக்னேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நற்பண்புகளால் நல்ல ஒரு செயல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சுருக்கமாக வச்சுக்கலாம். இது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். இது எப்படியெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, உங்கள் குருமார்கள், அதாவது நீங்கள் யாரையாவது குருவாக நினச்சிருந்தீங்கன்னா அந்த குருமார்கள்ட்ட நீங்கள் செஞ்ச சேவையினுடைய மதிப்பு கிடச்சி ஒரு பதவி உயர்வு கிடைக்கலாம். அல்லது பரிபூர்ண அவங்க ஆசீர்வாதத்தால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நிறைய தோஷங்கள் போகலாம். உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் செஞ்சு வச்ச உபயோகமான நிறைய விஷயங்களை உங்கள் தாய் தந்தை ஆசீர்வாதத்தால் உங்களுடைய நிறைய தோஷங்கள் உங்களை விட்டு வெளியேறதையும், நீங்கள் வாழ்க்கையில் இருந்த தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு நீங்கள் வாழ்க்கையில் போகிறதையும், அதற்கான சூழ்நிலையெல்லாம் அழகாக உங்களுக்கு அமையிறதையும் இந்த சனி பகவான் 9ஆம் இடத்திலிருந்து உறுதியே செய்வார். இதை எப்படியெல்லாம் இதை அதிகப்படுத்தலாம், இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான விஷயம். நீங்கள் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடல் நீராடல் பகுதியில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போயிட்டு வரலாம். ஒன்று ராமேஸ்வரம், அது மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்தில் எது இருக்கோ அங்கே போங்க. அது சிவாலயமாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. அப்புறம் கடல் நீர் ஆடுதலே உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை அதிகப்படுத்தும். உங்கள் உடம்புல உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை கம்மி பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை கொடுக்கும், நல்ல தொடர்புகளை கொடுக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு உதவுவாங்க, உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. இப்படி யாரோ ஒருத்தர் மூலமாக சனி பகவான் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை, பொருளாதார சூழ்நிலை முன்னேற்றம்னு நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ, பொருளாதார முன்னேற்றமா, கௌரவ முன்னேற்றமா, பதவி முன்னேற்றமான்னு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான ஒரு காலகட்டமாக தான் கட்டாயம் இந்த காலகட்டம் இருக்கும். கடல் நீராடுதல் சொல்லிட்டேன். உங்களுக்கு ராமேஸ்வரத்தில் போய் நல்ல ஒரு நாள் தங்கி ராமநாத சுவாமிகளுக்கு முடிஞ்ச பாலபிஷேகம் பண்ணி மனப்பூர்வமாக நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இது வாழ்க்கையில் உங்களை அடுத்த படிக்கு கண்டிப்பாக கொண்டுட்டு போகிறத நீங்கள் உணர்ந்து வந்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. அதே சமயத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடையும் இந்த டைமில் நீங்கள் கட்டாயமாக செய்யணும். அது உங்கள் முன்னோர்கள் உங்கள் இனத்தில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறையிலே பின்பற்றுங்க. நீங்களாக ஒரு புது முறையை ஏற்படுத்தாதீங்க. அந்த பழைய முறைகளை கரெக்டாக விசாரணை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யுங்க. அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மூதாதையர்கள் வழிபாடுகள், உங்கள் குடும்பத்தில் திதி தர்ப்பணம் ஏதாவது கொடுக்காம இது வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா, கட்டாயம் இந்த காலகட்டத்தில் போய் கொடுங்க. இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஒரு முழுமையான பலன் 100% உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 2.5 வருஷ காலம் இருப்பார். இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக உறுதியாக இருக்கும். எந்த தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதை தடுத்து இது ஒரு நன்மையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் இன்னும் நல்ல நிறைய நன்மைகள் கிடைக்கும். தயவுசெய்து இந்த காலகட்டத்தை உங்கள் முன்னேற்றத்துக்கான காலகட்டமாக நினச்சி உங்களை விதைங்க. நிறையா எப்படி சொல்கிறது, நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, வெளிநாடு போகிறது, ஒரு ஒரு ஹையர் ஸ்டேட்டஸில் போய் ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு காலகட்டம் இந்த கடகராசிக்கு. நீங்கள் இந்த இந்த வழிபாடுகளை மட்டும் பண்ணுங்க. அதுபோக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பகுதியில் ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்துல மேற்கு திசையில் ஏற்றிக்கிட்டே வாங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை. ஆனால் அந்த எண்ணெய் வந்து சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் இது வரைக்கும் படிச்சிருக்கிற படிப்புக்கான அங்கீகாரம், இது வரைக்கும் நீங்கள் கற்று வச்சிருக்கிற கலைக்கான அங்கீகாரம், நீங்கள் இது வரைக்கும் செஞ்சிருக்கிற முயற்சிக்கான பலன் அத்தனையும் சனி பகவான் நிச்சயம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். இது ஒரு கடகராசிக்கு ஒரு அற்புதமான பொற்காலம்.